உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆடி செவ்வாய்க்கிழமை தவறாமல் பெண்களே இதை செய்து பாருங்கள், உங்களின் எப்பேற்பட்ட வேண்டுதலும் உடனடியாக நிறைவேறும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம். அதுலயும் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி ரொம்ப விசேஷம். அன்னைக்கு நம்ம அம்மான் வழிபாடு செய்யறது அப்படின்றது நமக்கு நல்ல பலனை வந்து பெற்றுக் கொடுக்கும். நமக்கு பாத்தீங்க அப்படின்னா அம்மனுடைய அருள் கிடைக்கிறதுக்கு அம்மனுக்கு பிடித்தமான பொருட்கள், அம்மனுக்கு உகந்த பொருட்களை அந்த நாள்ல நம்மளுடைய கைகளாலேயே செய்து வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. அதுலயும் உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே துர்க்கை அம்மன் கோவில் இருக்கு அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மறக்காம வந்து செய்யுங்க. ஒருவேளை எங்க வீட்டு பக்கம் துர்க்கை அம்மன் இல்லைங்க, வேற அம்மன் கோவில் தான் இருக்கு அப்படின்னா கூட இந்த பரிகாரத்தை நீங்க வந்து தாராளமா செய்யலாம். நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அம்மன் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து சிகப்பு நிறம் அப்படின்றது உரியது. சோ இப்ப நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல செம்பருத்தி பூ இருக்கு பாத்தீங்களா, அந்த செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான வேப்பிலையை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்துதான் நமக்கு தேவைப்படக்கூடியது விரலி மஞ்சள். இந்த மூணையும் உங்க கைகளாலேயே மாலை மாதிரி தொடுத்துக்கோங்க. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி துர்க்கை அம்மனுக்கு இதை மாலையா போடலாம். இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது அம்மன் கோவில் இருக்குன்னா அம்மன் சன்னிதானத்திலையும் இந்த மாலையை நீங்க வந்து செலுத்திட்டு அதுல இருந்து ஒரு 3ஓ 5ஓ விரலி மஞ்சள் இருக்கு பாத்தீங்களா, அந்த விரலி மஞ்சளை கோவில் இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட கேட்டு நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த விரலி மஞ்சளை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா நைஸா பொடி பண்ணி வச்சுட்டு அந்த மஞ்சள்ல நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தினமும் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தோஷங்கள் ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா அது வந்து நீங்க திருமணமாகாத பெண்களாக இருந்தீங்கன்னா அது செய்யும் போது உங்களுக்கு நல்ல ஒரு வரன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இப்ப வீட்டுல திருமணம் ஆகாத ஆண்களாக இருக்காங்க அப்படின்னா பன்னீர்ல லேசா அதை கரைச்சு நெத்தியில பொட்டு மாதிரி நீங்க வச்சுக்கலாம். ஸோ திருமணம் ஆன பெண்களும் பூசிக்கலாம், திருமணம் ஆகாத பெண்களும் நீங்க வந்து பூசிக்கலாம். இதனால வீட்டுல நல்ல ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அப்புறமா இந்த வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஏதாவது சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மஞ்சளை கொஞ்சமா தண்ணியில கரைச்சு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா மூலை முடுக்குகளையும் தெளிச்சு விட்டீங்கன்னா இந்த துர்சக்திகள் அப்படின்றது நிச்சயமாக நமக்கு விலகி வீட்டுல தெய்வ சக்தி அப்படின்றது உங்களுக்கு நீங்கும். வீட்டுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் அது ஒரு சில வாரத்திலேயே நீங்கிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.